ஒரு குடும்பம் கோயிலாவதற்கு அடிப்படை மனைவி. ஒரு அன்பு சார். கோவில் என்றால் அன்பு. கோவில் என்றால் அன்பு. அன்பு இருக்கிற இன்னொரு இடம் குடும்பம். அதனால தான் குடும்பம் ஒரு கோவில். குடும்பம் ஒரு கோவில்னு ஏன் சொல்கிறோம்? அன்பு. நம்ம ஐயா ஆழியார் அறிவு திருக்கோயிலேருந்து சக்தி, முழு பேர் என்னையா? சக்தி குமாரவேல். அவங்க அங்கே பேராசிரியர் அறிவு திருக்கோயிலில் ஆழியாரில் அவங்க வந்திருக்கிறாங்க. மகரிஷி சொல்கிற ஒரே வாக்கியம் என்ன தெரியுமா? உலக அமைதிக்கு அடிப்படை குடும்ப அமைதி. உலக அமைதிக்கு அடிப்படை குடும்ப அமைதி. குடும்பம் அமைதியாக இருக்க வேண்டுமென்றால் அடிப்படை தேவை அன்பு. சரிங்களா? இந்த அடிப்படை உங்களுக்கு புரியுதா? அப்ப அன்பு மீதூர்ந்து இருக்கிற ரெண்டு இடங்கள் எது? ஒன்று குடும்பம், இன்னொன்று கோவில். கோவிலுக்குள்ள போனோம்னா என்பு நைந்து உருகி அன்பு எனும் ஆறு கரையது புரள, அப்படிதானே பாடுறாரு. அன்பு எனும் ஆறு கரையது புரள என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி. அன்புதான். அன்பே சிவம் என்று ஆறும் அறிகிலார், அன்பே சிவம் என்று ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே திருமூலர். அப்ப பக்தி என்பது அன்பு. அன்புனா இந்த சின்ன பயலுவோ இந்த இள வயசுல I love யூங்கிறானே, அது இல்லை. வேலண்டைன்ஸ் டே February 14 ஒரு பையன் 13ஆம் தேதி வந்து 13 கார்டு வாங்குறான் வேலண்டைன்ஸ் டேக்கு. காதலர் தின வாழ்த்து 13 அட்டை வாங்குறான். என்னடா ஒருத்திக்கு தானடா கொடுக்கணும்னா, இல்லை இல்லை ட்ரை பண்ணுவோங்கிறோம். எப்படி ட்ரை பண்ணுவோன்னா என்ன விசிட்டிங் கார்டா? I love you கிடையாது. அப்போ அன்பு தான் அடிப்படை கோவிலுக்கும் குடும்பத்துக்கும். ஒரு வெளிநாட்டுக்காரன் தமிழ்நாட்டுக்கு வந்தான். நம்ம கோவில்களை எல்லாம் சுற்றி பார்த்தோம். பல கோவில்கள், திருச்செந்தூர், திருத்தணி, திருவிடைமருதூர், திருவாரூர், எல்லா ஊருக்கும் போகிறான். அந்தந்த ஊரில் ஒரு வீட்டில் தங்குறான்.
ஒரு மாதம் 2 மாதம் சுற்றி கோயில்களை எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அவன் ஊருக்கு, அவன் வெளிநாட்டு, அவன் ஆஸ்திரேலியாவுக்கோ அமெரிக்காவுக்கோ திரும்பி போகிறான். அங்கே போன உடனே கேட்டாங்க, எப்படி இருந்தது உன்னுடைய டூர், எப்படி இருந்தது உன்னுடைய சுற்றுப்பயணம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டார்கள். ரொம்ப ரசித்தேன், நான் தமிழ்நாட்டை ரொம்ப ரசித்தேன். அப்படி தமிழ்நாட்டில் என்ன விசேஷம்? அவன் ஏற்கனவே வந்தவன், விசாரிக்கிறவன். அங்கே இருக்கிற கோவில்களை பார்த்து அசந்து விட்டாயா அல்லது குடும்பங்களை பார்த்து அசந்து விட்டாயா? இது கேள்வி. யார்கிட்ட? வெளிநாட்டுக்காரன்ட்ட கேட்குறான், ஃபாரினர்கிட்ட. அங்கே இருந்த, ஏன்னா ஃபாரினில் வந்து குடும்ப அமைப்பு கிடையாது. அங்கே வந்து family is an institution. But தமிழ்நாட்டில் family is not an institution, it is an inspiration. தமிழில் சொல்லிடுறேன், ஏன்னா கடுப்பாய் போயிடும். இவனுக்கு தெரியுங்கிறதுக்காக இவன் பாட்டில் இங்கிலீஷில் சொல்கிறேன். மேலை நாடுகளில் குடும்பம் என்பது ஒரு அமைப்பு, தமிழ்நாட்டில் குடும்பம் என்பது ஒரு ஆதர்சம். இது வெறும் அமைப்பு அல்ல, இன்ஸ்டிடியூஷன் அல்ல, இது ஒரு உற்சாகம், உந்து சக்தி, இன்ஸ்பிரேஷன். குடும்பம் என்பது ஒரு உந்து சக்தி. அப்போ அவன் கேட்டான், தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களை பார்த்து பாராட்டுகிறாயா அல்லது குடும்பங்களை பார்த்து பாராட்டுகிறாயா அப்படின்னு கேட்டபோது இங்கே சுற்றி பார்த்துட்டு போனவன் சொன்னான், ரெண்டும் இல்லைன்னா. கோவில்களும் உன்னை கவரவில்லை, குடும்ப அமைப்பும் உன்னை கவரவில்லை என்றால் வேறு எது தமிழ்நாட்டில் உன்னை கவர்ந்தது என்று கேட்டபோது வெளிநாட்டிலிருந்து தமிழ்நாட்டை சுற்றி பார்த்து விட்டு போன அந்த பயணி சொன்னான், எனக்கு கோவில்கள் பெரிதாக தெரியவில்லை, குடும்பங்கள் பெரிதாக தெரியவில்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் குடும்பங்களே கோயில்களாக இருக்கின்றன. அதுதான் எனக்கு ரசனையாக இருந்ததுன்னா. எப்படி தமிழ்நாட்டில் மட்டும்தான் குடும்பங்களே கோயில்களாக இருக்கின்றன. அதனால தான் நம்ம கலாச்சாரத்தில், நம்ம பண்பாட்டில், நம்ம பாரம்பரியத்தில் குடும்பம் சம்பந்தப்பட்டதெல்லாம் தெய்வம் சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? கணவனே கண்கண்ட தெய்வம். தெய்வம் கோயிலோடு சம்பந்தப்பட்டது தானே. மனைவி சொல்லே மந்திரம். சரிதானே சார்? ஆமாங்கிறார் அவர். என்ன முன்னாடி சார் சொல்கிறாரு, சரிதானே சார்னா ஆமாம்.
மந்திரம்ங்கிறது கோயில் சம்பந்தப்பட்டது தானே. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே தாயிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. நீங்கள் நம்ம பாரம்பரிய அமைப்பை பார்த்தீர்கள் என்றால் கோவில் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் குடும்பம் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளாக பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? இப்போ ஏன் குடும்பத்தை கோவில் அப்படின்னு சொல்கிறோம்னா, கோவிலுக்குள்ளே போனால் கிடைக்கிற நிம்மதியும் நிறைவும் குடும்பத்துக்குள்ளே வந்தாலும் கிடைக்கணும். அடிப்படை புரிஞ்சுக்கோங்க. கோவில் இப்போ நமக்கு மனசில் ஏதோ ஒரு கவலை இருக்குது, மனசில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ நம்ம போட்டு அழுத்துறது, ஏண்டா உயிரோடு இருக்கிறோன்னு தோன்றுறது, அப்படி அடிக்கடி தோன்றுறது. இப்போலாம் அடிக்கடி தோன்றுறது. அதான் ஆங்கிலத்தில் டிப்ரெஷன் அப்படிங்கிற வார்த்தை இப்போ ரொம்ப பொது. டிப்ரெஷன் எத்தனை வயசில்? 20 வயசில், 25 வயசில் டிப்ரெஷன். ஏதோ ஒன்று போட்டு நம்ம அழுத்துறது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? கோவிலுக்குள்ளே போகிறோம். நீங்கள் ஒன்றும் கொண்டுலாம் போக வேண்டாம், தேங்காய் பழம் அது மாலை அதெல்லாம் ஒன்றும் கொண்டு போக வேணாம். நேராக கோயிலுக்குள்ளே போய் நின்று சிவலிங்கத்தை பார்த்து, இல்லை அம்பாள் சிலையை பார்த்து, தாயே பராசக்தி, எனக்கு மட்டும் ஏமா இப்படி ஒரு சோதனையை கொடுக்குற, நானும் உன் பிள்ளை தானே, எல்லா பிள்ளைகளையும் இப்படியா சோதிக்கிற, என்னையே சோதிக்கிறேன்னு கொஞ்ச நேரம் கண்ணீர் விட்டு அழுதோம்னு வைங்க. ஒரு அரை மணி நேரம் அந்த அம்பாள் சந்நிதியில் உட்கார்ந்து இருந்துட்டு வெளியே வந்தோம்னா எதையோ ஒன்று நம்ம மனசை அழுத்திக்கிட்டு இருந்தது அப்படியே ரிலீவ் ஆகி மனசு லேசாக ஒரு உணர்வு ஏற்படுதில்ல. கோயிலுக்குள்ளே போனால் என்ன நிம்மதி கிடைக்கிறதோ அந்த நிம்மதி எங்கே கிடைக்கணும்? குடும்பத்துக்குள்ளே வந்தால் கிடைக்கணும். அப்போ தான் அது குடும்பம், அப்போ தான் அது கோவில். கோவிலுக்குள்ளே போனால் என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன், என்ன திருப்தி, என்ன நிறைவு கிடைக்கிறதோ அந்த நிறைவு குடும்பத்துக்குள்ளே கிடைக்கணும். அப்படி கிடைக்கணும்னா கணவன் தெய்வமாக இருக்கணும். தெய்வமாக இருக்கணும்னா அப்படி இல்லை, அப்படின்னு நினச்சிடாதீங்க. அம்சம் தெய்வாம்சமாக இருக்கணும். கணவன் தெய்வாம்சமாக இருக்கணும், மனைவி தெய்வாம்சமாக இருக்கணும், குழந்தைகள் தெய்வாம்சமாக இருக்கணும், மாமியார் கண்டிப்பாக தெய்வாம்சமாக இருக்கணும். ரொம்ப முக்கியம். எல்லார் மனதுக்குள்ளும், குடும்பத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்கள் மனதுக்குள்ளும் தெய்வாம்சம் இருக்குமே ஆனால் அந்த குடும்பம் ஒரு கோவில். சரிங்களா?